Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம தமிழ் புத்தாண்டு சமையல்லே பார்த்தீங்கன்னா அறுசுவையும் இருக்கணும். இனிப்பு, புளிப்பு, கசப்பு அப்படின்னு இன்றைக்கி நிறைய ஐட்டம் தமிழ் புத்தாண்டு விருந்தில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ.
இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பானு கைமணம் குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா காயும் நறுக்கி வச்சுருங்க. இப்போ நான் கூட்டுக்கு பொடலங்காய், கேரட்டு, கொஞ்சமாக பயத்தம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். குக்கரில் எல்லாத்தையுமே ஒன்றா வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா முதல்ல கூட்டு, காய் இந்த வேலையெல்லாம் நமக்கு ஆகிடும். முதல்ல அடியில் கூட்டுக்கு வச்சுருக்கேன், மேலே அவரைக்காய் வச்சுருக்கேன். இந்த அவரைக்காய்க்கு மேலே பீன்ஸு பொரியலுக்கு தேவையான பீன்ஸு காய் வைக்கிறேன். அவரைக்காய் வச்சு அதுக்கு ஒரு மூடி, எல்லாத்தையும் மூடி போட்டு மூடிக்கிறேன். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி எல்லாத்துலேயும் விட்டுருக்கேன். பீன்ஸ் வச்சு அதுக்கும் மூடி போட்டு மூடிட்டு பாயசத்துக்கு பயத்தம்பருப்பு வறுத்து அதுலேயும் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே ஒரு மூணு விசில் கிட்ட வேக வச்சு எடுத்துட்டோன்னா சுலபமாக ஆகிடும் நமக்கு வேலை. மாங்காய் ரெண்டு பெரிய மாங்காய், கிளிமூக்கு மாங்காய் இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக சீவி வச்சுருக்கேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி ஆட் பண்ணி இந்த மாங்காய் வந்து நல்லா மசிய வெந்து வரணும், வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். அதுக்குள்ளே புது வேப்பம்பூ வறுத்து வேப்பம்பூ பச்சடி ஒரு சின்ன கடாயில் ஒரு சொட்டு நெய் விட்டுருக்கேன். புது வேப்பம்பூ இப்போ வந்து வேப்பம்பூ வேப்ப மரத்தில் பூ பூக்கிற சமயம். அந்த வேப்ப மரத்தில் எப்போ பூ பூக்குதோ அப்போ தாங்க நமக்கு வருடப்பருப்பு கரெக்டாக வரும். மிக்சியில் என்ன போட்டுட்ருக்கேன் மிக்சியிலன்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி போட்டிருக்கேன். இப்போ இந்த புது வேப்பம்பூவை நல்லா கருக வறுக்க போகிறோம். நல்லா கருப்பு கலராக ஆகிற வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் செவந்திருக்கு, அடுத்தது கருப்பாயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது ஆறட்டும். மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்ச பிறகு நம்ம வந்து வேப்பம்பூ பச்சடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்குள்ளே மாங்காய் வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்காக திறந்தேன், மாங்காய் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுட்டேன். இப்போ நம்ம அரைச்ச வேப்பம்பூ விழுத கடாயில் கொட்டி கிண்டிக்கிட்டு இருக்கேன். இது கொதிக்கட்டும். இதுக்கு நம்ம வெல்லம் சேர்க்கலாம். நல்லா ஒரு பாயசம் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதில் இனிப்பு, புளிப்பு, கசப்புன்னு எல்லாமே இருக்குது. டேஸ்ட்டுக்காக பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். இது விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மாங்காய் பச்சடிக்கும் நம்ம வெல்லம் சேர்த்துடலாம். ரெண்டு மாங்காய் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் வெல்லம் சேர்க்குறேன், சரியாக இருக்கும். இது மாங்காய் வெந்த பிறகு வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா சேர்ந்து குழைய வெந்து வந்துடும் பச்சடி. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சமயத்தில் கரண்ட்டும் போயிடுச்சுங்க. அதனால் கொஞ்சம் வீடியோ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வெளிச்சம் இல்லாமல் இருக்குது.
வேப்பம்பூ பச்சடி நல்லா திக்காகணும். ரெண்டு பச்சடியுமே பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு திக்காகி வரணும். அது வரைக்கும் கிட்டையே நின்று நல்லா கிளறி விட்டு சிம்மில் வச்சு நல்லா சுருள சுருள கொ குழைய குழைய குக் பண்ணிங்கன்னா பச்சடி சூப்பராக இருக்கும். மாங்காய் பச்சடி பாருங்கள், நல்லா குழைய எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே ஜாம் மாதிரி வரணும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா அந்த ஜாம் பதத்துக்கு இருந்தது அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு வரமிளகா, கடுகு, இதாங்க இதுக்கு தாளிப்பு. ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கடுகு. இப்போ பச்சடியை ரெடி ஆகிடுச்சு. நான் பாத்திரத்தில் மாற்றிட்டேன், தாளிப்பும் கொடுத்துட்டேன். நீங்கள் நெய்யிலையும் தாளிக்கலாம், எண்ணெயிலையும் தாளிக்கலாம், உங்கள் விருப்பம். நான் நெய்யில் தாளித்து கொட்டியிருக்கேன், சூப்பராக இருக்கும். இப்போ மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ பச்சடி ரெடி ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பருப்பு பாயசம். இது ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்து நான் கரகரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். வெந்த பருப்புலேயே இந்த அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா கொதிக்க விடுறேன். அடுப்பை சிம்மில் வச்சு அரிசி வந்து நல்லா வெந்து வரணும். நம்ம அரிசி அரைச்சி விட்டுருக்கோம், அது நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி நல்லா வெந்து கொதி வந்தோன்னே பத்து நிமிஷம் கழித்து வெல்லம் சேர்க்குறேன். இந்த பாயசத்துக்கு தேவையான வெல்லம், இனிப்பு உங்கள் விருப்பம் தான், நீங்கள் பார்த்து கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி நொய் வெந்த பிறகு நம்ம வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம பருப்பு பாயசம் சூப்பராக இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டுக்காக தான் அரிசியும் தேங்காயும் நாங்கள் அரைச்சி விடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வெல்லம் கரைஞ்சி நல்லா பாகு வாசனை வர வரைக்கும் இது கொதிச்சா போகிறோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா போகிறோம். இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துட்டேன். இப்போ நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து போட்டோம் அப்படின்னா நம்ம பருப்பு பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடும். முந்திரி நல்லா செவக்க வறுத்து போடுங்க. திராட்சை உப்பி வரட்டும். அதுக்கப்புறம் அதை பாயசத்தில் சேர்த்துருங்க. இப்போது வருட பருப்பு, தமிழ் வருஷ பருப்போட ஸ்பெஷல் பாயசம் பருப்பு பாயசம் அதுவும் ரெடி ஆகிடுச்சு. அதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடுறேன். அடுத்த ஐட்டம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு கூட்டு பண்ணிக்கலாம். இந்த காயெல்லாம் நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அடுப்பில் தேங்காய் எண்ணெய் விடுறேன். கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் சேருங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடு ஆன பிறகு ஒரு கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகா. இப்போ பச்சை மிளகா சேர்க்குறேன். பச்சை மிளகாவை நல்லா படப்படன்னு வெடிக்கிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ ஒரு சின்ன சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். இன்றைக்கி வருடப்பருப்பு சமையல் அப்படிங்கிறதுனால என்னோடய சமையலில் வெங்காயம் பூண்டு எதுவுமே கிடையாது. இந்த தக்காளி நல்லா குழைய வரட்டும், குழைய வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச புடலங்காய், கேரட்டு, கொஞ்சமாக சிறுபருப்பு போட்டு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளவு தான் நம்ம கூட்டு ரெடி. இதுக்கு எதுவும் அரைச்சி விட போகிறதில்ல, வெறும் பருப்பு கூட்டு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இது எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வந்த பிறகு கருவேப்பிலை போட்டோம்னா நம்ம கூட்டு ரெடி. இப்போ கூட்டை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு டைலூட் பண்ணிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு நான் மாற்றி வச்சுக்கிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுன்னா நம்ம கூட்டு ரெடி. எப்போவுமே ஒரு கறி ரெண்டு கூட்டு அந்த மாதிரி பண்ணுற வழக்கம் இருக்குது. ஒரு கறி ஒரு கூட்டு நல்ல நாள் கிழமைக்கு பண்ண மாட்டோம். கல் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ கூட்டுக்கு தேவையான உப்பு நான் எல்லா காயுமே உப்பு இல்லாமல் தான் வேக வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் அந்தந்த ப்ராசஸில் சேர்க்கும்போது தான் உப்பு போடுறேன் பாருங்கள். இப்போ திருப்பி தேங்காய் எண்ணெய் விடுறேன் கடாயில். இப்போ பீன்ஸு காய் நம்ம தாளிச்சிக்கலாம். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன், அரை சிட்டிகை சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை சிட்டிகை கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தாளிப்பு செய்கிறேன். ஒரு வரமிளகா இருந்ததுன்னா கிள்ளி தாளிச்சிக்கோங்க பீன்ஸ் காய்க்கு. ஒரு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த வெந்த பீன்ஸை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பீன்ஸில் நான் உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன், தூள் உப்பு போட்டு. அதை தூக்கி இந்த தாளிப்போடு சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா தேங்காய் பூ போட்டோம்னா நம்ம காய் ரெடி. உளுத்தம்பருப்பு செவந்து வந்துருச்சுங்க. இப்போ வெந்த காயை சேர்க்குறேன். இதுலேயே நான் உப்பும் போட்டிருக்கேன். இது நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் சுலபமாக சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான ஒரு கை தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து வதக்கி விட்டிங்கன்னா போதும். யாருக்கு ஆல்ரெடி வெந்த காய் இது, அதனால் தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பீன்ஸ் காய் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது இதே கடாயில் நம்ம அவரைக்காய் காயும் தேங்காய் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது அதே மாதிரி தாளிப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இப்போ வெந்த அவரைக்காய், இதில் ஒரு சொட்டு தண்ணி இருக்குங்க. இது கொஞ்சம் சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பூ சேர்க்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் கிட்ட இதில் தண்ணி இருக்குது, வெந்த தண்ணி. அதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அப்படியே அதை கொதிக்க வச்சோம்னா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டிங்கன்னா அவரைக்காய் காய் ரெடி. நாள் கிழமை சமையல் அப்படிங்கிறதுனால நிறைய ஐட்டம் இருக்குது அப்படிங்கிறதுனால காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். வேஸ்ட் பண்ணக்கூடாது காய்கறிகளை அப்படின்னு. ஒரு நாலு பேருக்கு தேவையான சமையல் இது. இப்போ நம்ம அவரைக்காய் காயும் ரெடி. ரெண்டு கறி ஒரு கூட்டு நம்ம செஞ்சாச்சு. இப்போது பரங்கிக்காய், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ஒரு பாதி துண்டு பரங்கிக்காய் தோலியோடு கட் பண்ணி வச்சுருக்கேன். பரங்கிக்காய் சாம்பார் ஒரு மூணு ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெந்தயம் அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், ஒரு சிட்டிகை சீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வெந்தயம் செவந்து வாசனை வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகாய், பரங்கிக்காய் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ தாளிப்பில் வெந்தயம் செவந்து கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ காய்கறிகளை சேர்க்குறேன். பரங்கிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி இது தாளிப்போடு சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சாம்பார் பொடி நம்ம சேர்க்கலாம்.
இப்போ ரெண்டு டீஸ்பூன் நல்லா கோபுரமாக பெரிய டீஸ்பூனால் சாம்பார் பொடி, என்கிட்ட இருக்கிற ஆல் பர்பஸ் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தாராளமாக கோபுரம் மாதிரி போட்டிருக்கேன், இது கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன நாட்டு எலுமிச்சை பழம் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதை ஒரு கலரு கிளறிட்டு நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான புளி தண்ணி ஒரு சின்ன நாட்டு எலுமிச்சை பழம் சைஸ் புளி தாங்க ஊற போட்டிருக்கேன். அதை விட்டு இந்த காய் வேகணும், மிளகாப்பொடி பச்சை வாசனை போகணும், சாம்பார் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ரசம் பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு பச்சை மிளகா, ஒரு இன்ச்சு புளி போட்டிருக்கேன் அப்படியே முழுசாக. நல்லா பெரிய சைஸு தக்காளி, பழுத்த தக்காளி மிக்சியில் ஜூஸ் அடித்து விட்டுட்டேன். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். இந்த பக்கம் சாம்பாரும் கொதிச்சிட்ருக்கு, அது கொதிக்கட்டும். காய் வேகட்டும். அதில் அதுக்குள்ளே ரசத்துக்கு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு டீஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். மேலே கொஞ்சோண்டு மிளகு சீரக பொடி நான் போடுவேன். அவ்வளோதான் பருப்பு ரசம். பெருங்காயம் இப்போ இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். புளி பச்சை வாசனை போகட்டும். மிளகா பொடி நம்ம சேர்த்துருக்கிற சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, தக்காளிலாம் பச்சை வாசனை போகட்டும். அஞ்சு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் ரசம் கொதிக்கக்கூடாது. அதுக்குள்ளே இடையில தயிர் பச்சடிக்கு அரைச்சிக்கிறேன். தேங்காய், பச்சை மிளகா, தயிர் பச்சடி விழுது அரைச்சி நல்லா ரெண்டு கை பிடிக்கிட்டு தேங்காய் சேர்க்குறேன். ஒரு சின்ன பச்சை மிளகா சேர்க்குறேன். அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி நான் வந்து கப்பில் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, இவ்வளவு தான் தாளிப்பு இந்த தயிர் பச்சடிக்கு. இப்போ தாளித்து வச்சுட்டோம் உப்பு போட்டு அப்படின்னா சாப்பிடும்போது தயிர் போட்டு கலந்தோம்னா தயிர் பச்சடி ரெடி ஆகிடும். ஒரு சிட்டிகை கடுகு மட்டும் ஆட் பண்ணுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை. கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன் தயிர் பச்சடிக்கு. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை. கருவேப்பிலை படப்படன்னு வெடித்தோன்னா இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுதில் கொட்டிடுங்க. சாப்பிடும்போது தயிர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான தூள் உப்பும் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து கலந்து வச்சுட்டிங்கன்னா சாப்பிடும்போது தயிர் சேர்த்தா தயிர் பச்சடி ரெடி. கொஞ்சமாக தயிர் பச்சடிக்கு உப்பு போடுறேன் பாருங்கள், இவ்வளோ போட்டால் போதும். இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருங்க. பரிமாறும்போது தயிர் கலந்துக்கலாம். இப்போ தயிர் பச்சடியும் ரெடி. தமிழ் வருஷ பிறப்புக்கே பார்த்திங்கன்னா நிறைய பச்சடி தான் நாங்கள் செய்வோம். ரெண்டு, ஒரு இனிப்பு பச்சடி, ஒரு வேப்பம்பூ பச்சடி, ஒரு தயிர் பச்சடி. இப்போ மிளகு சீரக பொடி மேலே அரை ஸ்பூன் போடுறேன். பருப்பு கொஞ்சமாக பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு ஜலத்தை விட்டு நம்ம விளாவினோம் அப்படின்னா நம்ம பருப்பு ரசம் ரெடி ஆகிடும். இந்த தண்ணி பருப்பு தண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம ரசம் கொதிக்க வைக்கக்கூடாது. நுர கட்டி வந்தால் போதும். இதுக்கு தேவையான கல்லுப்பு நுரைச்சி வந்ததுக்கப்புறம் நெய்யில் கடுகு பெருங்காயம் தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, கட் பண்ண தக்காளியில் ஒரு நாலஞ்சு துண்டு மேலே சேர்க்குறேன். நல்லாயிருக்கும் ரசம் டேஸ்ட்டாக. பச்சை தக்காளி அப்படியே சேர்க்குறேன். இப்போ இதை அப்படியே நுரைச்சி வந்ததுக்கப்புறம் நெய்யில் கடுகு பெருங்காயம் தாளித்து கொட்டுங்க, ரசம் ரெடி.
அதுக்குள்ளே இப்போ நம்ம சாம்பாரும் பச்சை வாசனை போய் காய் வெந்திருக்கு. இந்த சாம்பாருக்கு தேவையான வெந்த துவரம் பருப்பை நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ பருப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணி தேவையான அளவு சாம்பாரை நீங்கள் அளவு பெருக்கிக்குங்க. இது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுது அப்படின்னா நம்ம சாம்பார் ரெடி. இந்த சாம்பாருக்கு தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி கடைசியில் சேருங்க. இது நல்லா மளமளன்னு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுன்னா நம்ம சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ ரசம் ரெடி, சாம்பார் ரெடி, தயிர் பச்சடிக்கும் நம்ம அரைச்சி தாளித்து கொட்டி வச்சுட்டோம். அடுத்தது வடைக்கு மாவு அரைச்சி நம்ம வடை செஞ்சோம் அப்படின்னா நம்ம சமையல் முடிஞ்சு போச்சு. அப்பளம் மட்டும் பொரிக்கணும். வடை தட்டும் போது கொஞ்சம் அப்பளம் பொரிச்சிட்டோன்னா தமிழ் புத்தாண்டு சமையல் சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து ஒரு அழாக்கு கடலைப்பருப்பு, ஒரு மூணு வரமிளகா, ஒரு கட்டி பெருங்காயம், நல்லா கொர கொரப்பாக தண்ணிலாம் சேர்க்காம அரைச்சிட்டு வந்துருங்க. இதில் ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல், ரெண்டு ஆறுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு எல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து தூள் உப்பு நல்லா கலந்து வச்சுக்கிறேன். இதுக்கும் வெங்காயம் கிடையாது, சோம்பு கிடையாது, பூண்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுக்கு தான் சாஃப்டாக இருக்கணும், வடை சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக என் கையால் ஒரு கைப்பிடி தேங்காய் திருவல் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா உள்ளங்கையில் வச்சு கெட்டிமாக குண்டு குண்டாக தட்டி போட்டிங்கன்னா மசால் வடை சூப்பராக ரெடி ஆகிடும். தமிழ் வருஷ பருப்புக்கு முப்பருப்பு வடை தான் செய்வோம். கொஞ்சமாக நிறைய கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லைனா பயத்தம்பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முப்பருப்பு வடை, பருப்பு வடை தான் தமிழ் வருஷ பருப்போட ஸ்பெஷல் ஐட்டம். அவ்வளவுதான். இந்த வருடப்பருப்போட சமையல் பார்த்துருப்பீங்க. இந்த வடையை தட்டி எடுத்துகிட்டு இதே எண்ணெயிலே கொஞ்சம் முழுசாக அப்பளம் பொரிச்சுக்கிட்டிங்கன்னா தமிழ் வருடப்பிறப்பு விருந்து ரெடியாக இருக்குது. இலை போட்டு பரிமாறுறேன். நீங்களும் இதே மாதிரி தமிழ் வருஷப்பிறப்பை நிறைய ஐட்டங்கள் செஞ்சு கொண்டாடுங்க. இப்போ புத்தாண்டு சமையல் ரெடியாக இருக்குது. இலை போட்டு பரிமாறுறேன். நுனி இலை போட்டு வலது கை பக்கம் பாயசம் பரிமாறியாச்சு. எதிர்க்க தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் மாங்காய் பச்சடி. முதல்ல தயிர் பச்சடி, அப்புறம் மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் நம்ம செஞ்சுருக்கிற வேப்பம்பூ பச்சடி. இந்த அளவுக்கு திக்காக குக் பண்ணணும். பச்சடியெல்லாம் நல்லா திக்காக குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது பீன்ஸ் கறி, பீன்ஸ் தேங்காய் போட்டு ஒரு கறி, அவரைக்காய் தேங்காய் போட்டு ஒரு காய், ரெண்டு கறி ஒரு கூட்டு எப்பவுமே நாலு கிழமைக்கு நம்ம செய்யணும். புடலங்காய், கேரட்டு, பாசிப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு, ரெண்டு பருப்பு வடை, கலத்துக்கு பருப்பு, சுட சுட சாதம், சாதத்துக்கு மேலே கம கமன்னு நெய். இந்த வடைக்கு பக்கத்தில் ரெண்டு அப்பளம் வச்சிங்கன்னா நம்ம புத்தாண்டு விருந்து ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரங்கிக்காய் சாம்பார், பருப்பு ரசம், தயிர் எல்லாமே கப்பில் வச்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு சூப்பராக கொண்டாடுங்க. Thanks for வாட்சிங்.